அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, இந்த வீடியோ சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் ஆஃப் கோவில் இந்த துலாம் ராசி நேர்களுக்காகவே பிரத்யேகமாக போடுறேங்க. என்னோட வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த கோவிலுடைய பலன் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு முதல்ல சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு துலாம் ராசி நேயருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒரு சிறிய நாட்களுக்குள் சரியா போச்சு. அந்த அனுபவம் அவர் என் வீடியோலேருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டார். ஸோ அவருடைய ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் அஞ்சு கிரகங்கள் இருந்தது. ராகு கேதுக்குள்ள கட்டமே முடிஞ்சிருச்சு. இன்னமும் சொல்ல போனால் ராகு, சனி பகவான் மற்றும் செவ்வாய் எல்லாமே சேர்த்து ஒரே கட்டம். ரொம்ப டிஃபிகல்ட்டான ஜாதகம். அவருக்கு ஒரு பண பிரச்சனை இவ்வளோ சுமூகமாக முடிஞ்சுது, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னு நினச்சிட்டு நல்லது நடந்தது. சரி, இதே மாதிரி இதே கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி மற்றவர்களுக்கும் இந்த பிரச்சனை சரியாக போச்சு. அப்போ உடனே சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ், துலாம் ராசிக்கு இந்த கோவில் போனால் இவ்வளோ சக்ஸஸ் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ போடுறேங்க. என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நிறைய வீடியோ போட போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது டவுட் இருக்குது, ஜாதகம் பார்க்கணும்னா என்னோடய நம்பர் கன்சல்டேஷன் கால் பண்ணுங்கங்க. ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சா, அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷனே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலே சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டமத்துக்கே சில நேர்கள் பயப்படுவாங்க. அப்படி அஷ்டமத்திலேயே போய் குரு உக்காந்துருக்கார். அஷ்டமத்தில் போய் குரு உட்கார்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப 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 டஃப்பான ஒரு மன இறுக்கத்தை உருவாக்கி விடுவார். இப்பேற்பட்ட மன இறுக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு பல பரிகாரங்கள், பல ஹோமங்கள், பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த காலத்துல ஆழ்வார்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. துலாம் ராசி அப்படின்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரமும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். சற்று எதிர்பார்ப்புகள் கூட இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாவது ராசி அப்படிங்கிறத தாண்டி இந்த ராசியில் என்றைக்குமே அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உடைய ராசி அப்படின்னு சொல்லலாம்.
பல பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி. அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் போதும் அதனுடைய சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய ராசி, அதனுடைய சேர்ந்து பயணிப்பாங்க. பிரச்சனை இருக்கா? இருக்கு, ரைட். ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, இப்படியே போயிட்டு இருக்கும் உங்க காலகட்டம். ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட இவங்க பிரச்சனை நிம்மதி, அடுத்த நாளை பற்றி ஒரு பயம் சிந்தனை இல்லாமல் ரிலாக்ஸாக தூங்கினாங்க, சாப்பிட்றாங்க, என்னோட வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கிறாங்கங்கிறது கிடையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, துலாமுக்கும் என்னைக்கும் மிதுனத்துக்கும் ஆகவே ஆகாது. துலாமுக்கும் சாரி துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் ஆகாது, துலாமுக்கும் மீனத்துக்கும் ஆகாது. மிதுனம் ஒத்து போகும், தெரியாம சொல்லிட்டேன். இந்த ரெண்டு ராசிகளோட நீங்க திருமணம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமத்துல குரு இருந்தாலும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு குரு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்னா அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு. ஸோ உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருந்தாலும் சரி, மன சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருந்தாலும் சரி, அதில் இருந்து ஒரு விமோச்சனம், ஒரு விடுவை விடுதலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஏற்றம் இல்லாமல் இறக்கம் மட்டுமே இருப்பதுதான் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை. இரண்டு படி மேலே ஏறினா ஒரு படி இறங்குறது தான் ஒவ்வொரு துலாம் ராசிக்கும் சில காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. யாரையும் பெருசா நம்புறாங்களோ அவங்க தான் அடி கொடுக்குறாங்க. நம்பிக்கை துரோகம், அவமானம், அசிங்கம், பொருளாதார ஏமாற்றம். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னா நம்ம பிஸ்னஸ்க்கு போட்டியாக ஒரு பிஸ்னஸ் பண்றது, நம்மளை ஏமாத்துறது, நம்மளை கஷ்டப்படுத்துறது, தப்பு பண்றவங்க கூட சந்தோஷமா இருக்கிறதும், நல்லது பண்ற நம்ம சந்தோஷம் இல்லாம இருக்கிறதும் துலாம் ராசிக்கு இந்த ராசியே வேணாம், கடவுள் நம்பிக்கையே வேண்டாம், எனக்கு இறை நம்பிக்கை சுத்தமாக குறைந்து விட்டது, நான் உண்மையா உழைச்சி ஏமாந்து போனேனே தவிர நான் உண்மையா உழைச்சி நான் நல்லவனா ஆகவே இல்லையே, நான் எதுக்கு உண்மையா இருக்கணுங்கிற கேள்விகள் அதிகமாக எழுகின்றது. துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு படுற பாடு சொல்லி மீள முடியாது. யாருடைய மனதையும் புண்படுத்தாத நீங்கள் பலரால் மனது புண்பட்டு காயப்பட்டு உங்க மனசுல வேதனைகள் அதிகமாக உருவாகி ஒரு கட்டத்துல நம்பிக்கை இழந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பக்கவா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் சில இல்லை பெரிய ஏமாற்றங்கள், பெரிய துரோகங்கள், மறைமுக பிரச்சனைகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதுவரைக்கும் பார்க்காத பொருளாதார சுமை அப்படிங்கிறது உங்க தலையில வந்து இறங்கியிருக்கும். கோர்ட்டு கேஸு இந்த அளவுக்கு பிரச்சனையா ஆ ஏன் போகுது? தாய் தந்தையர் கணவன் உடல்நிலையில் ஏன் இவ்வளவு பிரச்சனை, மனைவியோட ஹெல்த்ல ஏன் இவ்வளோ செலவாகுதுங்கிற கொஸ்டின் அதிகமாக இருக்கும்.
ஒரு சிறந்த நபர், நம்பிக்கையான நபர், நம்ம யாரை நம்பி வாழ்க்கையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறோமோ அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க பாருங்க. சிறுக சிறுக சேர்த்து வச்ச மான மரியாதை குறைஞ்சு போகுது பாருங்க. உங்களுடைய கணக்கில்லாத பொருளாதாரம், பரம்பரை தொழில் ஏமாற்றம் குறிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி நிறையா விஷயத்துலேருந்து ஒரு விடுதலைக்கு தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு நான் பல முறை சென்றிருக்கிறேன், எனக்கு பெரிய சேஞ்ச் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா சில விஷயங்கள் கிளாரிட்டியாக தெரியும். அதன்படி இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய மனமாற்றம் ஏற்படும். முருகப்பெருமான் அருள் உடைய முருகப்பெருமானுடைய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேர்களே, விசாகம்தான் முருகப்பெருமானுடைய நட்சத்திரமே. அதில் தான் அவர் அவதரித்தார். வைகாசி விசாகம்னா சும்மாவா? அவ்வளவு பவர் முருகப்பெருமானுக்கு. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திருத்தணி முருகன் கோவில் அறுபடை வீட்டினில் ஒன்று. இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தால் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் பலவிதமான நன்மைகள், பலவிதமான சந்தோஷங்கள், பலவிதமான நிம்மதியான விஷயங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். மெயினாக ரெண்டு விஷயங்க, உங்களுடைய குடும்பஸ்தானம் வலுப்பெறும், உங்களோட பொருளாதார ஸ்தானம் வலுப்பெறும். ஆயுள் ஸ்தானம் இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்று. அதற்கும் வழி உண்டு. எப்போ போகணும், எப்படி போகணும், என்ன செய்யணும். இந்த முருகப்பெருமான் திருத்தணி முருகப்பெருமான் கோவில் எங்கே இருக்குது, என்ன மேப்பு, என்ன ரூட்டுன்னு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசித்தாலும் திருத்தணி எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். சென்னைக்கு மிக அருகில் உள்ள கோவில் இது. அறுபடை வீட்டினில் ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போ போகணும்னா, உங்களோட நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் ஏழாவது ராசி, அதாவது சப்தம ஸ்தானத்தில் இருக்கிறீர்கள். ஸோ சப்தமி அன்னைக்கு மட்டும் துலாம் ராசி நேர்கள் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், நன்மைகள் நடக்கும். அது வளர்பிறை சப்தமியா இருந்தால் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் லாபம். தேய்பிறை சப்தமியாக இருந்தால் நூறு சதவீதம் லாபம். ஏன் தேய்பிறை சப்தமின்னு சொல்றேன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வளர்பிறை சந்திரனில் இல்லை, தேய்பிறை சந்திரனில் இருக்கீங்க. தேய்பிறை சந்திரனில் வரக்கூடிய சப்தமி அன்று இரவு நேரத்தில் சாயந்தரம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே கூட போகலாம். சப்தமி அன்னைக்கு போய் பாருங்க, முருகனை தரிசித்து பாருங்கள். உங்களுக்கு அவ்வளவு பெரிய விமோச்சனம், அவ்வளவு பெரிய விடிவு காலம் கண்டிப்பாக பிறக்கும். இதை போயிட்டு வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் நல்ல பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுத்ததுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவே போடுறேன். இந்த வீடியோ போயிட்டு வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முருகனை மனதார நினைங்க. நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலுக்கு போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது, இது மாதிரி எனக்கு நடக்கணும்னு நீங்கள் வேண்டுறது மட்டும் முக்கியம் கிடையாது.
இதெல்லாம் முடிச்சுட்டு நான் நல்லபடியா சந்தோஷமா உன்னுடைய அருளோடு உன்னுடைய பக்தனாக மீண்டும் இந்த இடத்தில் வந்து அமர்ந்து உன்னை தரிசிக்க வேண்டும் முருகா அப்படின்னு கேட்கும் போது மட்டும்தான் மணி அடிக்கும், உங்களுக்கு நினைத்தது நடக்கும். என்னைக்குமே முருகன் யாரையும் கைவிட மாட்டார். நீங்க சென்று வந்து பாருங்கள், வெற்றி உங்களுக்கு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.